Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ராம்நாட்டில் நடக்கிற சந்தை தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த சந்தை வந்து புதன்கிழமை புதன்கிழமை தான் வந்து நடக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி ஈவினிங் டைமில் வந்து போயிருந்தோம், நானும் எங்கள் அம்மாவும். எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம கருவாடு வாங்கிடலான்னு சொல்லிட்டு தான் கருவாடு சைடு வந்து போனோம். கருவாடு எல்லாமே செம்ம ரேட்டாக இருந்துச்சு. இந்த மாதத்தில் வந்து அந்த மீன் பிடிக்கிறதுக்கு தடை விதிப்பாங்கள்ல, அந்த மாதம்னால ரொம்பவே கூட இருந்துச்சு கருவாடு. மீனுமே அவ்வளோவா இந்த மாதம் நமக்கு வந்து கிடைக்காது. சித்திரை, வைகாசி இந்த 2 மாதமும் நமக்கு வந்து கருவாடு ரேட்டும் மீன் ரேட்டும் ரொம்பவே அதிகமாக இருக்கும்னு வந்து சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கருவாடு கேட்டோம். அரை கிலோ வந்து 150 ரூபான்னு சொன்னாங்க. ஒரு 150 ரூபாய்க்கா வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு உள்ள ஒரு பாட்டிக்கிட்ட வந்து கேட்டோம். அது என்ன கருவாடுன்னு எனக்கு பேர் தெரில. அந்த கருவாடு வந்து அரை கிலோ 100 ரூபான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி தான் வாங்கணும். எந்த காய்கறியுமே வந்து வீட்டில் இல்லை. பெரிய வெங்காயம் வந்து 2 கிலோ வந்து 50 ரூபான்னு சொன்னாங்க. சரி அது வாங்கிடலான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து அதை பொறுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே சின்ன வெங்காயமே இருந்துச்சு, அதுவுமே எடுத்துக்கிட்டோம். ஈவினிங் டைம் தான் ரொம்ப கூட்டமாக இருக்கும். நாங்கள் வந்து ஒரு 5 மணி போல் வந்திருந்தோம். அப்போவே சரியான கூட்டம். நாங்கள் 6 மணிக்கு கிளம்பும் போது தான் ரொம்ப கூட்டம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. நம்ம வந்து எவ்வளோ கேட்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம நல்ல காய்கறியை வந்து பொறுக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வேணுமான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயமும் வாங்கிக்கலாம். நம்ம வந்து பை வந்து கொண்டு போனால் நமக்கு வந்து ஈஸி. அதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற பையெல்லாம் நம்ம பாதியிலேயே அது அந்து போயிடும். அதனால் நம்ம வீட்டிலே பை கொண்டு போகிறது வந்து ரொம்ப நல்லது. இது மாதிரி வெங்காயம் அதெல்லாம் நம்ம பையிலேயே கொட்டிடுவாங்க. வெங்காயம் இந்த மாதிரிலாம். தக்காளினா அவங்க வந்து கீஸில் போட்டு வந்து தருவாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி இந்த சந்தைக்கு வந்து வந்திருக்கோம். அடுத்த வாரம் போக மாட்டோம், அதுக்கு அடுத்த வாரம் சந்தைக்கு தான் வந்து போவோம். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து காய்கறி வந்து முடிஞ்சிருக்காது. இப்போ வாங்குறதே 2 வாரத்துக்கு வந்து இருக்கும். அந்த அளவுக்கு தான் வந்து வாங்கிட்டு போவோம். ஒரு 500 ரூபா கொண்டு வந்தால் நம்ம வந்து எல்லாமே வாங்கிடலாம். அதே நம்ம பொரிக்கிற காய்கறி மட்டும் வாங்குறோன்னா நம்மக்கிட்ட 200 ரூபா இருந்தாலே போதும், சந்தைக்கு வந்து எல்லாமே வாங்கிடலாம். ஈவினிங் ஆக ஆக எல்லாமே நமக்கு வந்து கம்மியாக தான் கிடைக்கும். நாங்கள் ஃபஸ்ட் டைமும் நாங்கள் ஈவினிங் வந்து வந்திருக்கோம். ஸ்கூட்டியில் வந்தனால நாங்கள் சீக்கிரமே வந்துட்டோம். அதுக்கப்புறமா வந்து தக்காளி உருளைக்கிழங்கு எடுத்துடலான்னு சொல்லிட்டு தக்காளி வந்து 2 கிலோ 50 ரூபான்னு சொன்னாங்க. தக்காளியும் வந்து பறிக்கையாச்சு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு 1 கிலோ வந்து 40 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. அதுவுமே வந்து எடுத்துட்டோம். வேறு வேறு கடைக்கு போல் ஒரே கடையிலே எல்லாமே வாங்கியாச்சு. அதுக்கப்புறமா வந்து இந்த கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு இது வாங்குறதுக்கு தான் வந்து ஒரு நல்ல கடையாக வந்து தேடிட்டு இருந்தோம். எல்லாமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. ஈவினிங் ஆனாலுமே இந்த மொத்த கடையில் வந்து புதினா கொத்தமல்லி வந்து போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி மொத்தமாக இது மட்டும் வச்சுருக்க இடத்துல வாங்கினோன்னா நமக்கு வந்து கம்மியாக கிடைக்கும். அதே வந்து இப்போ தக்காளி வெங்காயம் அது கூட வச்சுருந்தோங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் கூட ரேட்டு தான் வந்து சொல்லுவாங்க. அதனால் நம்ம வந்து பார்த்து வாங்குறது வந்து கொஞ்சம் நல்லது. அதுக்கப்புறம் வந்து உளுந்து இதெல்லாம் வந்து தேவைப்பட்டுச்சு. எங்கள் கண்ணில் இது பட்டுச்சு. சரி இதே வாங்கிடலாம்னு சொல்லிட்டு அரை கிலோ உளுந்து வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து 1/4 கிலோ கொண்டைக்கடலை, 1/4 கிலோ பச்சை பட்டாணி, இது மூணு வந்து வாங்கிக்கிட்டோம். சுண்டல் வந்து அதிகமாக செய்கிறனால அது ரெண்டுமே முக்கியமாக தேவைப்பட்டுச்சு. அதனால் அது ரெண்டுமே வாங்கியாச்சு. அப்புறம் வந்து கேரட், பீன்ஸு, பீட்ரூட் இங்கே எல்லாமே ரொம்ப சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இந்த மாதிரி தட்டில் வந்து எடுத்து வச்சுருப்பாங்க. ஒரு தட்டு வந்து 20 ரூபா, அந்த சைட்லாம் 10 ரூபான்னு இருந்துச்சு. நம்ம 20 ரூபாய்க்குள்ளதே வாங்கிடலான்னு சொல்லிட்டு அதுவே வாங்கியாச்சு. ஈவினிங் ஆக ஆக எல்லாருமே இது 10 ரூபா அந்த மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. எங்கள் மாமாவும் வந்து எங்ககிட்ட வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு தனியாக எங்களுக்கு தனியாக வந்து வாங்கிட்டோம். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் வந்து வாங்கினோம். கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட் வந்து மூணுமே அவங்களுக்கு வந்து வாங்கியிருந்தோம். 20 20 ரூபான்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து புதினா கொத்தமல்லி வந்து ரெண்டும் சேர்த்து 20 ரூபாய்க்கு வந்து வாங்கிக்கிட்டோம். சந்தையில் வந்து பூச்செடிலாம் சூப்பராக போட்டிருப்பாங்க. அது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும். நான் வந்து போன தடவை வாங்கி வச்சுருந்தது தான் வீடியோ வந்து போட்டிருப்பேன். அவ்வளோதான், எல்லாமே வந்து வாங்கியாச்சு. வீட்டுக்கும் வந்து வந்துட்டோம். இந்த காய்கறி எல்லாம் தான் வாங்கியிருந்தோம். பாதி வந்து வீடியோ வந்து எடுக்கலை, ரொம்ப லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு. வீட்டுக்கு வரவே 6:15 ஆயிடுச்சு. இதெல்லாம் எடுத்து வைக்க வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வந்தோடனே வந்து எடுத்து வைக்கல, ரொம்ப நேரம் கழித்து தான் எடுத்து வச்சேன். எனக்கு வந்து இது பிடிக்காத வேலைனா இது தான். வாங்கிட்டு கூட தூக்கிட்டு கூட வந்து வச்சிடலாம். ஆனால் இது எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணுறது தான் ரொம்பவே கஷ்டம். நம்ம வந்து மொத்தமாக வந்து போட்டிருப்போம். அதை தனித்தனியாக எல்லாத்தையுமே பிரித்து எடுத்து நம்ம மொத்தமாக வைக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டம். எப்படி இருந்தாலும் நம்ம தானே செஞ்சாகணும்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து ஏற்கனவே எந்த காய்கறியுமே இல்லை. ஃபுல்லாக இந்த டப்பாவில் வந்து கேரட்டு, பீன்ஸ் இதெல்லாமே இருந்துச்சு. அது எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒரே ஒரு பீட்ரூட்டு, அப்புறம் இத்தனைக்காண்டு கேரட்டு, அப்புறம் இஞ்சி தான் கிடந்துச்சு. அது எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு பீட்ரூட் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதையும் வந்து போட்டுட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். தனித்தனியாக பாக்ஸ்லாம் இல்லை, அது இனிமே தான் வந்து வாங்கலான்னு இருக்கேன். இப்போ வந்து எல்லாத்தையுமே மொத்தமாக தான் வந்து போட்டு வச்சுருப்போம். அது நமக்கு வந்து அப்படியே இருக்கும், 2 வாரத்துக்கு அப்படியே கெட்டு போகாமல் இருக்கும் சூப்பராக. நம்ம வந்து கேரட்லாம் பார்த்து வாங்கணும். இந்த கட் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் வாங்கினோன்னா சீக்கிரம் வந்து அது அழுகிரும். அதனால நம்ம கரெக்டாக பார்த்து வாங்கிட்டோன்னா நமக்கு வந்து 2 வாரத்துக்கிட்ட ரொம்பவே சூப்பராக அழுகாமல் இருக்கும். முன்னாடிலாம் தனித்தனியாக பையில் போட்டு கட்டி தான் எங்கள் அம்மா வந்து வச்சுருப்பாங்க. நான் தான் இப்போ எல்லாத்தையுமே வந்து மொத்தமாக போட்டு வச்சுருக்கேன். கருவேப்பிலை இதெல்லாமே வாங்கினோம்னா நம்ம தனித்தனியாக வச்சுக்கலாம். பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் தான் நான் வந்து தனித்தனியாக வச்சுருப்பேன். மற்ற எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி மொத்தமாக தான் வச்சுருப்பேன். காய்கறி எல்லாமே இது எல்லாமே நம்ம பொரித்து சாப்பிட்றது தான். அவ்வளோவா குழம்புக்கு எதுக்குமே போட மாட்டோம். போட்டால் சாம்பாருக்கு மட்டும்தான் போடுவோம். ஒரு வழியாக எல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ வந்து பச்சை மிளகா ஃபுல்லாக அதை பொறுக்கி அதை தனியாக நம்ம வந்து இப்போ அரேஞ்ச் பண்ணணும். அந்த பாக்ஸ் அரேஞ்ச் பண்ணிட்டு நம்மக்கிட்ட இஞ்சி வந்து அப்படியே இருந்துச்சு. இந்த இஞ்சி போதும், அதையே வந்து அதுக்குள்ளேயே வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ பச்சை மிளகாவுக்கு தனியாக ஒரு டப்பாவில் தான் வந்து வச்சுக்கணும். நிறைய டப்பா வந்து வச்சுருந்தேன், அது எல்லாமே வந்து தொலைஞ்சு போயிடுச்சு. முடிஞ்சோடனே கழுவுறதுக்கு வெளியே எடுத்து போடுவோமா, அது அப்படியே காணாமல் போயிடுச்சு.
சாயந்தரம் ஆனனால பச்சை மிளகாய் எதுவுமே அவ்வளோவா வந்து ஃப்ரெஷ்ஷாக இல்லை, கொஞ்சம் ஒரு மாதிரி வதங்கின மாதிரி தான் இருந்துச்சு எல்லா இடத்துலையுமே. சரி இதுவாவது கிடச்சிச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து வாங்கியாச்சு. அடுத்து வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் ஈரமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதை வந்து தனியாக நம்ம வந்து சொலகுலேயோ இல்லை வேறு எதுலேயோ வந்து டப்பாலேயோ நம்ம நீளமாக கொட்டி வச்சு கொஞ்சம் காய வைக்கணும். அப்போ தான் அது வந்து அழுகாமல் இருக்கும். தக்காளி வந்து எடுத்தாச்சு. அப்புறம் வந்து நான் கொண்டைக்கடலை, பச்சை பட்டாணி இது எல்லாமே வாங்கிட்டு அதையும் தனித்தனியாக வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வாங்கின கருவாடையும் எடுத்து தனியாக டப்பாவில் போட்டு வச்சிடணும். இதுவும் ஈரமாக இருந்தால் காய வச்சுட்டு வைங்க. அது கொஞ்சம் காஞ்சி தான் இருந்துச்சு. அதனால் நான் வந்து டேரெக்டாக டப்பாவில் வந்து போட்டுட்டேன். அப்புறம் வந்து 2 கிலோ வந்து பெரிய வெங்காயம் வாங்கியிருந்தோம்ல, அதையும் வந்து தனியாக வந்து ஒரு டப்பாவில் வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கையும் நம்ம வந்து தனியாக வச்சிடணும். இது ரெண்டுமே ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லாதனால அதை தனித்தனியாக டப்பா போட்டு வச்சுருப்பேன். அது மாதிரி வந்து ஃபுல்லாக வெங்காயத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக இருந்த கொஞ்சம் பச்சை மிளகா கிடந்துச்சு, அதையும் வந்து தனியாக எடுத்து வந்து வச்சுட்டேன். இந்த மாதிரி யாரெல்லாம் சந்தைக்கு போயிட்டு வாங்குவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வந்து நிறையா காய்கறிகள் வந்து வாங்கலை. கத்திரிக்காய்லாம் செடியிலே இருக்குது, கொத்தவரங்காவும் செடியிலே இருக்குது. அதனால் வந்து கத்திரிக்காய் வாங்கலை. அப்புறம் வந்து காலிஃப்ளவர் இதெல்லாமே வந்து நாங்கள் வாங்க மாட்டோம், எப்போயாவது தான் வாங்குவோம். முட்டைக்கோசும் அந்த மாதிரி தான் எப்போயாவது தான் வாங்குவோம். அப்புறம் லாஸ்ட்டாக வந்து புதினா கொத்தமல்லியை வந்து எப்போயுமே அதையுமே சின்னதாக பிச்சு வச்சு வச்சு டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா அது அப்படியே அழுகாமல் வந்து இருக்கும். ஆனால் கொஞ்சம் நம்ம வந்து அதை சீக்கிரம் யூஸ் பண்ணணும், ரொம்ப நாளைக்கு வச்சு அதை யூஸ் பண்ண முடியாது. பிரியாணி செய்கிறதுக்காக வந்து அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பானிபூரி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். மதியம் வாங்கிட்டு வந்த ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து இதோடு முடிச்சுக்கலாம். நீங்கள் சந்தைக்கு போனால் என்னென்ன வாங்குவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.